வணக்கம் நட்புக்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கு நாம் அந்த குட்டி கதையில பார்க்க போறது நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கும் ஃபியூவல், நகர்த்த பயன்படும் ஃபியூவல் எது, அதை நாம எப்படி பெற முடியும், அதை எப்படி தக்க வச்சுக்க முடியும், அதை பற்றி தாங்க இன்னைக்கு இந்த குட்டி கதையில பார்க்க போறோம்.
நாளும் ஒரு செய்தி சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
சுற்றிலும் நீல நிற கண்ணாடிகளை பதித்தது போன்று காட்சியளிக்கும் கடல், பனித்துளிகளை கொட்டி வைத்தாற் போன்று காணப்படும் வெண்மையான மணற்பரப்பு. ஆமாங்க, அது ஒரு அழகான குட்டி தீவு. அந்த குட்டி தீவுக்கு அரசன் மயூரன். இவன் தன்னுடைய தீவு மக்களை ரொம்ப சிறப்பாக கண்ணும் கருத்துமாக அன்போடு ஆட்சி செஞ்சு வந்தான். ஆனால் அவனிடம் ஒரு குறை இருந்தது. என்ன குறை தெரியுமா? அவன் தன்னை பற்றி கவலை கொள்வதே இல்லை. முழு நேரமும் கேளிக்கைகளில் மூழ்கியே இருந்தான். பொழுதுபோக்கு அம்சங்களில் மட்டுமே கவனம் செலுத்தினான். ஒரு நாள் அவன் தன்னுடைய குதிரையில் ஏறி அந்த தீவில் இருக்கும் அடர்ந்த காட்டுப்பகுதிக்கு சென்றான். அங்க ஒரு குகை இருப்பதை பார்த்தான். அந்த குகையில ஒரு முனிவர் வாழ்ந்துட்டு வந்தாரு. அந்த முனிவர் இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த குகையிலேயே தங்கி அங்கேயே சாப்பிட்டுக்கிட்டு அங்கேயே வாழ்ந்துட்டு வந்தாரு. மயூரன் அந்த முனிவரை சந்திச்சு, அந்த முனிவர் அந்த குகையில ரொம்பவும் சிரமப்பட்டு கஷ்டப்பட்டு வாழ்றாருன்னு நினச்சிக்கிட்டு அந்த முனிவரை தன்னுடன் அரண்மனைக்கு கூட்டிட்டு வந்துட்டான். அந்த முனிவருக்கு ஒரு சொகுசான அறையும் கொடுத்துட்டு படுக்கிறதுக்கு தங்க கட்டிலும் பட்டு மெத்தையும் கொடுத்துட்டு அன்று இரவு அவருடன் கொஞ்ச நேரம் உரையாடிட்டு தன்னுடைய அறைக்கு போய் படுத்துக்கிட்டான். அடுத்த நாள் காலையில முழிச்சு வந்து அந்த முனிவரை பாக்குறதுக்காக போனான். அப்ப அந்த முனிவர் எப்படி இருந்தார் தெரியுமா? அந்த முனிவர் அந்த அறையில தரையில துணியை விரிச்சு கீழே படுத்திருந்தாரு. இதை பார்த்த மயூரனுக்கு மிகவும் அதிர்ச்சி. தங்க கட்டிலும் இருக்கு, பட்டு மெத்தையும் இருக்கு, அதை விட்டுட்டு இந்த முனிவர் ஏன் தரையில படுத்திருக்காரு அப்படின்னு ஆச்சரியப்பட்டு பதறிக்கொண்டு முனிவரை எழுப்பி, முனிவரே, நீங்கள் தூங்குவதற்கு தங்க கட்டிலும் பட்டு மெத்தைகளும் இருக்கு, அதுல நீங்க படுத்திருந்தா ரொம்ப சுகமா எதமா மனதுக்கு மகிழ்ச்சியா நிம்மதியா இருந்திருக்கும். அதை விட்டுக்கிட்டு நீங்க இப்படி தரையில படுத்திருக்கீங்களே, அதை தவற விட்டுட்டீங்களே அப்படின்னு கேட்டான். அதற்கு முனிவர் என்ன சொன்னாரு தெரியுமா? அரசே, நான் மகிழ்ச்சியாக இல்லை என்று யார் சொன்னது? நான் மகிழ்ச்சியாகத்தான் இருக்கின்றேன். மகிழ்ச்சி என்பது இந்த பொருட்களிலிருந்து கிடைப்பது அல்ல, அது நம்முடைய மனநிலையை சார்ந்தது அப்படின்னு சொல்லிட்டு, ஆமா அரசே, நீங்க தினமும் தங்க கட்டிலையும் பட்டு மெத்தையிலையும் தான் படுத்து தூங்குறீங்க, இப்ப சொல்லுங்க, நீங்க மகிழ்ச்சியா தான் வாழ்ந்துட்டு இருக்கீங்களா அப்படின்னு கேட்டாரு.
மயூரன் கொஞ்ச நேரம் யோசிச்சான். யோசிச்சுட்டு சொல்ல ஆரம்பிச்சான். முனிவரே, நான் மகிழ்ச்சியாக வாழ்ந்து கொண்டிருந்தால் நான் ஏன் இந்த கேளிக்கைகளில் முங்கியே இருக்க வேண்டும்? என்னிடம் மகிழ்ச்சி மின்னல் வேகத்தில் வருகின்றது, ஆனால் வந்த வேகத்திலேயே சென்று விடுகின்றது. இந்த நிரந்தரமான மகிழ்ச்சியை பெற என்னதான் வழி என்று கேட்டான். முனிவர் என்ன சொன்னார் தெரியுமா? அரசே, இந்த பொருட்களிலிருந்து கிடைக்கும் மகிழ்ச்சி தற்காலிகமானது. நாம் ஒரு நாளும் பணம் கொடுத்து மகிழ்ச்சி விலைக்கு வாங்கி வச்சிக்கவே முடியாது. அதை வாடகைக்கு வேணா கொஞ்ச நேரம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு, அரசே, மகிழ்ச்சி என்பது நாம் வாழும் இடத்தையும் நாம் இருக்கும் சூழ்நிலையும் நாம் வகிக்கும் பதவியும் பொறுத்து வருவதல்ல, அது நம்முடைய மனநிலையை சார்ந்தது அப்படின்னு ரொம்ப சிறப்பா எடுத்து சொல்ல ஆரம்பிச்சார். மகிழ்ச்சியாக வாழ்வதென்பது அவ்வளவு கடினமானதா என்ற கேள்விக்கு இல்லை என்றுதான் பதில். ஆமா நட்புகளே, அன்றைக்கு அந்த முனிவர் அரசனுக்கு சொன்னதையே தான் இன்றைக்கு நானும் உங்களுக்கு சொல்றேன். நம்முடைய வாழ்க்கையை நகர்த்தி கொண்டிருக்கும் ஃபியூவல் மகிழ்ச்சி. ஆமா நட்புகளே, நாம் இந்த மகிழ்ச்சி எங்கே தேடுகிறோம் என்பதை தெரிஞ்சுக்கிட்டாலே மகிழ்ச்சி நிரந்தரமாக நம்மிடம் தங்க ஆரம்பித்துவிடும். நம்மை விட்டு அகலவே அகலாது. நாம் வாழும் வாழ்க்கைக்கு முழு அர்த்தமும் முழு திருப்தியும் இருக்கின்றது என்பதை உணர ஆரம்பித்தாலே மகிழ்ச்சி நம்மிடம் தங்க ஆரம்பித்துவிடும். இதைவிட மிகவும் முக்கியம் செல்ஃப் அட்மயரிங். நம்மை பார்த்து நாமே ஆச்சரியப்பட வேண்டும், பிரமிப்படைய வேண்டும். நாம் ஒரு சிறப்பான நல்லதொரு வாழ்க்கையை தான் வாழ்ந்துட்டு இருக்கோம். நம்மை விட கீழே எத்தனையோ பேர் கஷ்டப்பட்டு வாழ்ந்துட்டு இருக்காங்க. நாம் மிகவும் கொடுத்து வைத்தவர்கள், நாம் மிகவும் மகிழ்ச்சியான வாழ்க்கையில தான் இருந்துட்டு இருக்கோம் அப்படிங்கிறத நினைச்சு பார்க்கணும், உணர ஆரம்பிக்க வேண்டும். அப்படி உணர ஆரம்பித்தாலே மகிழ்ச்சி நிரந்தரமாக நம்மிடம் தங்க ஆரம்பித்து விடும். ஆமா நட்புக்களை, நாமும் அப்படியொரு எண்ணத்தோடு வாழ்க்கையை வாழ ஆரம்பிக்க வேண்டும். வாழ்க்கை வாழ்வதற்கே. நாளைக்கு இன்னொரு கதையுடன் உங்களை வந்து மீண்டும் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்கள் சுதா. இந்த பதிவு உங்களுக்கெல்லாம் பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க. இதை போல தொடர்ந்து வரணும்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. நன்றி.